இந்த அஞ்சலி இப்போ இருக்கிற சூழல்ல யார் காலில் விழுந்தாலுமே கூட நம்ம கார்த்திக் கூட அஞ்சலியை சேர்த்து வைக்கவே முடியாது. அதாவது நம்ம ஜானகி காலில் விழுந்தாலும் சரி, நம்ம கௌதம் காலில் விழுந்தாலும் சரி, ஏன் கார்த்திக் காலில் விழுந்தாலும் சரி, ஏன் தெய்வமாக நினச்சிட்டு இருந்த இந்த பைரவியோட காலில் விழுந்தா கூட சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர்றது நடக்காத ஒரு காரியம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவை போய் பார்த்து சரியான ஒரு பல்பை வாங்கினது மட்டும் இல்லாமல் 2 கோடி ரூபாய் கேட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 500 ரூபாய் வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். இவ்வளோ கேவலப்பட்டோம், அதாவது ஏற்கனவே அசிங்கம் அவமானம் இது எதுவுமே இந்த அஞ்சலுக்கு தெரியாதுன்னு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் நம்மளை ஏமாற்றும் போது எந்த அளவுக்கு ஃபீல் இருக்கும் அப்படின்றத கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி உணர்றா. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக உணர்ந்திருந்தா அப்படின்னா உண்மையிலேயே நம்ம கார்த்திகோட ஃபீலிங்ஸ், நம்ம இலக்கியா, ஜானகி, அதுக்கப்புறம் கௌதம், இவங்களோட எல்லாரோட ஃபீலிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு புரியறது கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு இருக்கிற ஒரே ஹோப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவி தான். பைரவி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அது இதை விட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு சுத்தமாகவே தெரியல. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே நுழையறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போயிட்டு கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா அதாவது கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டால் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம இலக்கியாவே சொல்லிடுறாங்க. அடுத்தது இந்த பைரவி, ஏன்னா தன்னோட ரொம்ப அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி எல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு எப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பிளான் பண்ணிட்டு இருந்தா. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இங்கே அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை அந்த பைரவி மட்டும்தான். பைரவி வச்சு ஈஸியாக உள்ளே போயிடலாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ணுற இலக்கியா, என்னை சீக்கிரமாக அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற, கார்த்தி கூட சேர்த்து வைக்கிற, இல்லைன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவேன், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஏ அஞ்சலி, நீ இவ்வளோ பட்டும் திருந்தலை அப்படின்னா இதுக்கப்புறமும் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க வேண்டியது உன்னோட கடமை. நீ இப்போவும் திருந்தாமல் இருந்த அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக இந்த அஞ்சலி வந்துட்டு ரொம்ப நம்பிக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா பைரவியை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. வீட்டுக்கு போனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலியை பார்த்து அடித்து வந்து பார்த்தீங்கன்னா கொன்றுவாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால இந்த பைரவி எப்போ தான் வெளியே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய் மாதிரி வந்து வெளியவே காவல் காத்துட்டு இருக்காங்க ஆட்டோவில் உட்காந்துட்டு. ஏன்னா 500 ரூபாய் வேறு கிடச்சிருக்கு, 500 ரூபாய் செலவு பண்ணோம் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போய் இப்போ வந்து பைரவி ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய் பைரவி கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்லி, அதாவது பைரவி முன்னாடி போய் நின்ன உடனே பலார் பலார்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்து மேலேயே அற விழுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டி நான் இது எல்லாத்தையுமே உங்களுக்காக தான் பண்ணேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சாரா இந்த அஞ்சலி. உடனே இந்த பைரவி வந்துட்டு இந்த கண்ணீரை தொடச்சி அப்படியே பாச மலையை பொழிஞ்சு, ஓ அப்படியாம்மா எனக்கு தான் பண்ணியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவளை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. ஆனால் இப்போ கூட்டிகிட்டு போனால் என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இப்போது நம்ம கார்த்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் இருக்கிறது நம்ம பைரவியும் கூட. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக நடக்காது. பைரவி வந்துட்டு அஞ்சலியை போட்டு பொழந்து கட்டுறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் உன்னோட நாடகத்தெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, உன்னோட சுயரூபம் மொத்தம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஆண்டி அந்த ஆண்டி இந்த ஆண்டின்னு வந்துடாத, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சே கொல்லணும். பட் இருந்தாலும் விட்டு போகிறான், ஒழுங்காக இப்படியே ஓடி போயிரு. இனிமேல் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைக்க மாட்டான். கார்த்திக் அடுத்த கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.